எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல். பாடல் பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கருவறையை மறந்தவனுக்கு கல்லறை எதுக்கு? கருவறையை மறந்தவனுக்கு கல்லறை எதுக்கு? கல்லறையை நினைப்பவனுக்கு சில்லறை எதுக்கு? கல்லறையை நினைப்பவனுக்கு சில்லறை எதுக்கு? ஆட்டப்பாட்டம் எல்லாம் காசுக்காகத்தான். ஆட்டப்பாட்டம் எல்லாமே காசுக்காகத்தான். அவதிப்படும் மனிதன் எல்லாம் அதிக ஆசையால தான். அவதிப்படும் மனிதன் எல்லாம் அதிக ஆசையால தான். கருவறையை மறந்தவனுக்கு கல்லறை எதுக்கு? கல்லறையை நினைப்பவனுக்கு சில்லறை எதுக்கு? என்ன விதை போட்டோமோ அதுதான் முளைக்கும். நாம் என்ன என்ன செய்தோமோ அதுதான் கிடைக்கும். என்ன விதை போட்டோமோ அதுதான் முளைக்கும். நாம் என்ன என்ன செய்தோமோ அதுதான் கிடைக்கும். ஆசைதானே துன்பம் துயரம் எல்லாம் காரணம். ஆசைதானே துன்பம் துயரம் எல்லாம் காரணம். நல்ல அறிவுதானே ஆனந்தமாய் வாழ தோரணம். நல்ல அறிவுதானே ஆனந்தமாய் வாழ தோரணம். கருவறையை மறந்தவனுக்கு கல்லறை எதுக்கு? கல்லறையை நினைப்பவனுக்கு சில்லறை எதுக்கு? நல்ல உழைப்பு என்னாலும் வீண் போகாதப்பா. நடிப்பெல்லாம் ஒரு நாள் என்றும் வேகாதப்பா. நல்ல உழைப்பு என்னாலும் வீண் போகாதப்பா. நடிப்பெல்லாம் ஒரு நாள் என்றும் வேகாதப்பா. ஊரு உலகம் வாழ்த்தும்படி வாழ்ந்து பாரடா. ஊரு உலகம் வாழ்த்தும்படி வாழ்ந்து பாரடா. உண்மை அன்பு கருணை எல்லாம் அதில் தானடா. உண்மை அன்பு கருணை எல்லாம் அதில் தானடா. கல்லறையை மறந்தவனுக்கு கருவறையை மறந்தவனுக்கு கல்லறை எதுக்கு? கல்லறையை நினைப்பவனுக்கு சில்லறை எதுக்கு? மனிதர்களை ஏமாற்றி வாழ்ந்து காட்டலாம். சில மடையர்களும் அதுபோல சொத்து சேர்க்கலாம். மனிதர்களை ஏமாற்றி வாழ்ந்து காட்டலாம். சில மடையர்களும் அதுபோல சொத்து சேர்க்கலாம். இறைவனுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது தம்பி. இது புரியாமல் நடந்து கொள்வோன் அழுவான் தேம்பி. இது புரியாமல் நடந்து கொள்வோன் அழுவதை பார்த்தேம்பி. கருவறையை மறந்தவனுக்கு கல்லறை எதுக்கு? கல்லறையை நினைப்பவனுக்கு சில்லறை எதுக்கு? ஆட்டப்பாட்டம் எல்லாமே காசுக்காகத்தான். அவதிப்படும் மனிதன் எல்லாம் அதிக ஆசையாளதான். பாடல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.